வணக்கம் உறவுகளை, நான் வீரத்தவன் படத்தோட இயக்குனர் வீரன் செல்வராஜ் பேசுகிறேன். தற்போது வந்து நாங்கள் காலையிலேருந்து அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான போராட்டத்தில் கலந்துக்கிட்டோம். இப்போ
கொஞ்சம் யாராவது
தற்போது வந்து டீ சாப்பிடுவதற்காக கூட்டத்தை விட்டு வெளியில் வந்தோம். வந்து எங்களை எல்லாத்தையும் கைது பண்ணி இப்போ தற்போது வந்து அலங்காநல்லூர் காவல் நிலையம் அலங்காநல்லூர் காவல் நிலையத்தில் வச்சுருக்காங்க. தயவுசெய்து உறவுகளை இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் மறைமாற்றம் பண்ணுங்கள். உடனே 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 முகப்பத்து மூலமாக ஷேர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் தளங்களை ஷேர் பண்ணுங்கள்.
மொபைல் கூட வந்து எங்களுக்கு யூஸ் பண்ண.
உடனே மீடியாக்களை இந்த அலங்காநல்லூர் காவல் நிலையத்துக்கு வர வைங்க. எல்லாத்தையும் அடிச்சிட்டு இருக்காங்க, அடிச்சிட்டு
இங்கே வந்து இங்கே வந்து ரொம்ப பேத்துக்கு அடிச்சதுல ஒருத்தருக்கு கன்னத்தில் சரியான காயம், ஒருத்தர் கால் முறிவு ஏற்பட்டிருக்கு, கால் முறிவு ஏற்பட்டுருச்சு.
இல்லை சின்ன வீடியோ தான் போடணும், எல்லாமே அடிச்சிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு ஃபோன் யூஸ் பண்ண அனுமதி கிடையாது. இப்போ பாத்ரூம் நின்று பேசிகிட்டு இருக்கோம். சேவ் பண்ணியிருக்காங்க.
உறவுகளை நாங்கள் வந்து பாத்ரூம்ல உறவுகளை நாங்கள் பாத்ரூம்ல பேசிட்டு இருக்கோம். தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் மறைமாற்றம் பண்ணி அலங்காநல்லூர் அலங்காநல்லூர் காவல் நிலையத்திற்கு மீடியாக்களை வர வைங்க தயவு செய்து, ப்ளீஸ்.